ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி பதினான்கு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். சங்கராந்தி பண்டிகையை மனிதன் தன் பார்வையை இறைவனை நோக்கி திருப்பும் நாளாக கருத வேண்டும். மனிதனின் வாழ்க்கையை ஒரு கரும்பு தண்டுடன் ஒப்பிடலாம். கடினமாகவும் பல கணுக்களை கொண்டதாகவும் இருக்கும் கரும்பை போல வாழ்க்கையும் கஷ்ட நஷ்டங்கள் நிறைந்ததே. வெள்ளத்தின் நிலையான இனிமையை அனுபவிப்பதற்கு கரும்பை பிழிந்து அதன் சாற்றை வெல்லமாக மாற்ற வேண்டியுள்ளதைப் போல தெய்வீக பேரானந்தத்தை அனுபவிப்பதற்கு இந்த கஷ்டங்களை கடந்துதான் ஆக வேண்டும். சோதனைகளையும் வேதனைகளையும் கடந்து வருவதன் மூலமே நிலையான ஆனந்தத்தை பெற முடியும். தங்கத்தை உலையிலிட்டு உருக்கி தேவையான வடிவத்தில் தட்டாமல் அதை கவர்ச்சிகரமான நகையாக மாற்ற முடியாது. நான் பக்தர்களை பங்காரு, அதாவது தங்கமே என்று அழைக்கும் போது நான் உங்களை மதிப்புமிக்கவர்களாக கருதுகிறேன். ஆனால் வாழ்க்கையின் ஏற்ற தாழ்வுகளை சகிப்பு தன்மையுடன் கடந்து சென்றால் மட்டுமே நீங்கள் கவர்ச்சிகரமான நகைகளைப் போல ஆக முடியும். கஷ்டங்கள் உங்களை மூழ்கடித்துவிட நீங்கள் அனுமதிக்க கூடாது. தன்னம்பிக்கையை அபிவிருத்தி செய்து கொண்டு இறைவனிடம் திடமான நம்பிக்கையை கொண்டிருங்கள். அத்தகைய திட நம்பிக்கையுடன் சக மனிதர்களின் சேவைக்கு உங்களை அர்ப்பணித்து கொண்டு முன்னுதாரணமாக வாழ்க்கையை நடத்துங்கள். தெய்வீக அருளுரை ஜனவரி பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு. தன்னம்பிக்கையினால் நீங்கள் எதையும் சாதித்து ஆனந்தத்தை பெற முடியும். உங்களால் எந்த கஷ்டங்களையும் எதிர்கொண்டு அவற்றை வென்றிடவும் இயலும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.